விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை மாதம் 30ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகஷீரிட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பௌர்ணமி திதி பிற்பகல் 3:13 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சரபேஸ்வரர். இன்னைக்கு சரபேஸ்வரருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், இறை பிரார்த்தனை செய்யறதும், சிவ ஆலயங்கள்ல சரபேஸ்வரரோட சன்னதி இருந்தது அப்படின்னா அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் மிருகஷீரிட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தூக்கம் கண்களை தழுவட்டுமே அப்படின்னு இன்னைக்கு கொஞ்சம் தூங்குறது லேட்டா இருக்கும். காலையிலேயே கொஞ்சம் ஏட்டு இப்பவே லேட்டு அப்படின்னு யாராவது ஒருத்தர் நம்மளை எழுப்பி தான் விட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சிலு சிலுன்னு இருக்கிற கிளைமேட்டை பார்த்தாலே கொஞ்சம் இழுத்து போத்திக்கிட்டு தூங்கலாமா அப்படிங்கிறது தான். சோம்பேறித்தனம்ங்கிறது கொஞ்சம் அறவே ஜாஸ்தி இருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக. நீங்க எப்பவுமே சுறுசுறுப்புவாதி தான். ஆனா இன்னைக்கு பாருங்க, கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனம், தூக்கம் கண்களை தழுவட்டுமே, நேரங்கட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கட்ட நேரத்துல ஓய்வு, ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி அதுக்கப்புறமேல் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். எல்லாம் சோம்பேறித்தனம் தான். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான் போயிட்டு வந்துடலாமா, போகணும்னு வந்துடலாமா, அட ஒரு ரவுண்டு தானே, புளியம்பட்டியா பொள்ளாச்சியா, அட பொள்ளாச்சி போயிட்டு புளியம்பட்டி அப்படின்னு, இந்த அங்க போயிட்டு இங்க, இங்க போயிட்டு அங்க, இவத்தண்டவே ரவுண்ட் அடிச்சிடலாமா அப்படிங்கிற தருணங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு. பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அதுவும் நமக்கு இந்த தனியா போறதுங்கிறதே பிடிக்காது. எப்பவுமே ஒரு 4 பேர்த்த சேர்த்து அரவணைத்துக்கிட்டு ஒரு கம்பெனியை இழுத்துக்கிட்டு ஒரு குரூப்பை இழுத்துக்கிட்டு போறது தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு 4-5 பேரோடவே ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அவரை பார்க்கலாமா, இவரை பார்க்கலாமா, இந்த ஆபீசரை பார்க்கலாமா, இந்த அவங்கள பார்க்கலாமா, கொஞ்சம் ஒரு ரெக்கமெண்டேஷனோட போவோமா அப்படின்னு ரெக்கமெண்டேஷனை எதிர்பார்க்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல முனைப்பு. ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. இன்னைக்கு இந்த வாகனத்தை முறுக்கிறது என்ன, ஆக்சிலேட்டர் அழுத்துறது என்ன, சர்ரு புருன்னு சந்து பூந்து இந்த இடுக்குலெல்லாம் கூட ஸ்பீடா பறக்கிறதுங்கிறது என்ன என்ன அப்படின்னு வேகமாக செல்ல வேண்டிய தருணம். Back to back appointments, meeting, conferences, discussion எதையும் விடாம இன்னைக்கு தெளிவா முடிக்கணும் அப்படின்னு கண்ணில் விளக்கணையை விட்டுட்டு வரவு செலவு பார்க்க வேண்டிய தருணங்கள். பொருளாதார ஆதாயங்கள், சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வச்சுட்டார் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய சிறப்பானது ஒரு அம்சமா இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள், சந்திக்க போகும் மனிதர்கள், கலந்துரையாடல்கள் மிகச் சரியானதாக இருக்கும். புத்தி கூர்மை ரொம்ப பிரமாதமா வேலை செய்யும். அதாங்க கான்சன்ட்ரேஷன், கான்சன்ட்ரேஷன் ரொம்ப தெளிவா இருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரெஸ்ட்டு தான், லீவு தான். ஆனா பாருங்க, நமக்கு மட்டும் வேலை தலைக்கு மேல. அப்போ ஓயாது உழைக்கிறது, அயராது எழுத்துப்பணி, ரீடிங்கு ரீடிங்கு அப்படின்னு நாலேஜ் ஷேரிங், நாலேஜ் ஷேரிங், இந்த கூகுள், அறிவு சார்ந்த தேடல், என்கொயரி பண்றது, இதை விசாரிச்சே ஆகணும் அப்படின்னு என் மனம் வந்து சும்மாவே இருக்காதுங்க. ஏதாவது ஒன்று தேடிக்கிட்டே தான் இருக்கும், ஏதாவது தீனி போட்டுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு எதையாவது ஒரு தேடல் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். டிவி ரிமோட்டை காணோம், ஏசி ரிமோட்டை காணோம், ஃபோன் சார்ஜரை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம், சார்ஜர் ஒயரை காணோம். ஆனால் பாருங்க, இந்த அடையாள அட்டையெல்லாம் காணுமா? இந்த ATM card, debit card, Aadhaar card, PAN card, அந்த கார்டு, இந்த கார்டு, பால் கார்டை கூட காணோம் அப்படின்னா பாருங்களேன். அதே மாதிரி இந்த விசிட்டிங் கார்டில் ஒரு கான்டாக்டை விட்டுட்டேன் சார், அவரை இன்னைக்கு தேடி பிடிச்சே ஆகணும் அப்படின்னு அவருடைய அறிமுகத்துக்காக காத்திருக்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்க ராசியே சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கு. அப்ப நீங்களும் காத்திருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன அலைச்சல், உளைச்சல், தூக்கமின்மைங்கிறது ரொம்ப பெரிய ஃபேக்டரா இருக்கும். சார் தூங்கல, ஆமா சார், ஆமா சார், கண்ணில் கருவளையம் போட்டு கிடக்கிறது, நேரங்கட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கட்ட நேரத்துல தான் அந்த காலிங் பெல்லை டங் டங்குன்னு அடிப்பாங்க. இந்த மத்தியானம் அந்த 2 to 4 நானா கேட்டேன், கடைசியில் பார்த்தா உப்புக்கு போறாத விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்விக்கி சொமேட்டோலாம் ஆர்டர் போட்டால் லொக்கேஷனோ தெரியுது, இதுவோ தெரியுது, சார்னு கேட்க வேண்டியதான், இல்லை ஒரு மெசேஜ் அனுப்ப வேண்டியது தானே. அது என்ன ஒரு ஃபோன் கால் ஒன்று பண்ணுறது, அதை பார்த்தாலே நம்மளால என்ன பண்ணணும் சுதாரிச்சுக்கிட்டு எதுக்கு ஒரு கால் அட்டன் பண்ணிக்கிட்டு வாசல்ல போய் எட்டி பார்த்தா ஆள் இருக்காங்களா இல்லையான்னு தெரியுது. அந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது தழுவ வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், ஆத்திரப்படுறேன் அப்படின்னு கோவப்பட்டு பேசக்கூடாது. அவங்களுக்கு என்ன தேவையோ நமக்கு நேரங்கட்ட நேரத்துல தொந்தரவு பண்றாங்க. இந்த நேரங்கட்ட நேரம் அப்படிங்கிறது சந்திரனுக்கே உண்டு. அதை உங்களுக்கு இன்னைக்கு சந்திரன் கொடுத்துடுவார் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு, பிடிச்சது விரட்டிக்கிட்டே தான் இருக்கும். சார் ஒரு நிலையாவே இருக்க முடியல, தேங்காயை துவையலுக்கு திருவணம் மாதிரி ஒரு விஷயம் அரிச்சுக்கிட்டே இருக்கு, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னு புறப்பட வேண்டிய தருணம். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு புறப்பட்டாலே பல பூதம் கிளம்பி வெளியில வந்து நிற்கும்னா பாருங்களேன், இது என்னது எதிர்பார்க்கவே இல்லை, ஏன் புதுசா இருக்குது, அடங்கப்பா இப்படிதானா, இப்படிதான் நடந்துச்சா அப்படி வெறும் வாயிலேயே எல்லாரும் பொறி பொட்டுக்கடலை அவ்வளோ இதெல்லாம் போட்டு மெல்லுவானுங்க. நம்ம வேற சேர்த்து விட்டோமா கேட்கவா வேணும், நறுக்கு முறுக்கு கடுக்கு முடக்குன்னு தான் மெல்றாங்கப்பா அப்படின்னு பேசி தீர்த்துருவாங்க, திட்டி தீர்த்துருவாங்க. கடிச்சிருச்சு, மாட்டிக்கிட்டோம், ஒத்துக்கிறது நல்லது, ஐயா குத்தத்தை ஒத்துக்கிறேங்க ஐயா அப்படின்னு இப்படி கும்பிடு போட்டீங்கன்னா அது நல்லது. கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என்ன பண்ணுமோ பண்ணுங்க, மன்னிப்பு கேட்டுறேன், உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு கன்னிராசி நேயர்களை இன்னைக்கு எல்லாரும் மன்னிச்சிருங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, எல்லாரும் பாருங்க பின் தூங்கி பின்னாடி தான் எந்திரிக்கிறாங்க. நம்ம மட்டும்தான் பின் தூங்கி முன்னாடி எழுந்திருக்க வேண்டிய தருணங்கள். சார் எல்லாத்துக்கும் முன்னாடி எந்திரிச்சிட்டேன் சார், எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் தூங்கவே போறேன், விடிகிறது அது சேவை கூவிடுது இல்லை அப்படின்னு இந்த பொழுது பந்து பொழுது போனா இதே பொழப்பா ஓடுது அப்படிங்கிற மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் துலாம் ராசி நேயர்களுக்காக. ஆனா உங்களுடைய மதிப்புக்கோ மரியாதைக்கோ ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கோ சின்சியாரிட்டிக்கோ டெஃபினட்டா நீங்க ஒரு முன்னுதாரணமான ஒரு ஆள் தான். உங்களை எதிர்த்து நிற்கிறதுக்கும் உங்க அளவுக்கு வளைஞ்சு நெளிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. வேலையை பார்த்து மலைக்கிற ஆள் நான் இல்லை. அலைச்சலாவது மன உளைச்சலாவது எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், காரியம் சாதிக்கிற சாதுரியம், அதுல மதிப்பு மரியாதையை தேட வேண்டிய நிலை. வேலைன்னு வந்துட்டா நீங்க வெள்ளைக்காரன் தான் துலாம் ராசி நேயர்களே, உங்களை அசைக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கசப்பு கசப்பு, ஆமா சார் ஆமா சார், ஒரே கசப்பா போச்சு அப்படின்னு இந்த உறவு கசந்து விட்டதுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் கோவப்பட்டுருவோம், ஆத்திரப்பட்டுருவோம், அல்லல் பட்டுருவோம், ஆவேசப்பட்டுருவோம். இதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு சின்ன ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கை பார்த்தாலே நமக்கு கோவம் வந்துடும். யாரையாவது கூப்பிட்டு உட்காந்து வச்சு ஒரு 4 அட்வைஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த அட்வைஸ் பண்ணாலே நம்மளை பார்த்தா பூமர் அப்பா, பூமர் சித்தப்பா, பூமர் பெரியப்பா, பூமர் மாமாடா இவர் அப்படின்றாங்க எல்லாரும். பூமர்னு சொல்லி போறாங்கன்னா பாருங்களேன் நம்மளை பார்த்து. அப்போ காலத்துக்கு பொருந்தாத விஷயம் அப்படிங்கிறது பேசப்படும், விமர்சிக்கப்படும், சொல்லப்படும். இதை ஏத்துக்கங்க, நல்லது. அதெல்லாம் என்ன எப்படி பேசலாம் அப்படின்லாம் நீங்க நியாயம் கேட்கக்கூடாது. திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை. அப்போ நீங்க கேட்குற நியாயத்துக்கு மட்டும் விடை இருக்குமா? நான் அநியாயத்தை கண்டா பொங்குறேன், அதர்மத்தை கண்டா இது பண்றேன், அதை எப்படி சொல்லலாம், இதை எப்படி சொல்லலாம், இந்த லஞ்சையும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் சேர்த்து ஒன்னா சாப்பிட்றலாமா, ஒரேடியா மத்தியான சாப்பாடே ரெடி பண்ணிடலாமா, அவ்வளோ லேட் ஆகும்னா பார்த்துக்கங்களேன், அவ்வளோ லேட் ஆகுதா, ஆமா ஆமா ஆமா, ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷிகராசி நேயர்களுக்காக உண்டு.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காலையிலேயே ஸ்பீடுனா ஸ்பீடு, இந்த Vande Bharat Express speed, decision making ரொம்ப பெரிய அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். சேர்த்து வாங்கிடலாம், சேர்த்து பண்ணிடலாம், பின்னாடி வரதை முன்கூட்டியே யூகிச்சு அதுக்கு தகுந்த அளவுக்கு ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறது, மருந்து மல்லிகை மாத்திரை இதில் பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு அப்பா ஸ்டாக்ஸை சேர்த்து வச்சாச்சு அப்படின்னு இந்த ஈரநாத்தம் அடிக்குதே அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்காது. உங்க துணி மட்டும் கரெக்டாக காஞ்சி எடுத்து வச்சிருக்கீங்க, அப்பாடா நான் தப்பிச்சுக்கிட்டேன்பா, யார் வேணா எப்படி வேணா போகட்டும். இந்த ஈரம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சிலு சிலுங்குதே, ஜில்லுன்னு இருக்குதே, ஜில்லுன்னு ஒரு இல்லை காதல்னு சொல்ல வரல, ஜில்லுன்னு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். எங்க சில்னஸ் இருந்தாலும் உங்களுக்கு சில்னஸ்ங்கிறது இருக்காது. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற ரொம்ப டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இன்னைக்கு மனது ரொம்ப தெளிவாக யோசிக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான், குருவை மிஞ்சி போய் நிற்கிறதுக்கான தருணம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. நம்மளை கொஞ்சம் கேலி கிண்டல் பண்றது, நக்கல் நையாண்டி பண்றது, நம்மளே எல்லாத்தையும் நக்கல் நையாண்டி தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளே ஒருத்தங்க பண்றாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா தகராறு, இதுல இந்த இது வேற வேறையா, வேண்டாம், இதை கொஞ்சம் விட்டுருவோம். கொஞ்சம் டல் அடிக்கிற சொக்கா, அயன் பண்ணாத சொக்கா, அட வீட்டுல தானேப்பா இருக்கேன், ஒரு டவுசர் போதும்பா, அட இந்த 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 ட்ரெஸ்ஸு போதும், இதுதான் கொஞ்சம் இந்த சீசனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஆல்டர்னேட்ஸை தேடி வஸ்திரத்துல ஆல்டர்னேட்ஸை தேடி போக வேண்டிய தருணம். அட சிம்பிளுங்களா ட்ரெஸ் பண்றாங்களாமா. மகர ராசி நேர்களுக்கு சிம்பிள் ட்ரெஸ்ஸிங் அப்படிங்கிறது இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக் அதெல்லாம் ஓரமா இருக்கட்டும் சார், அதெல்லாம் தொடர பழக்கமே இல்லை அப்படின்னு ஓரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நீங்க எதுவும் ஓரமா இல்லாம இருந்தாலே அல்லது சந்திரனே இன்னைக்கு கொஞ்சம் ஓரங்கட்டி தான் வச்சிருக்காங்க. அப்போ ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கணும். வாய் துடுக்கா எந்த விஷயமும் பேசிடக்கூடாது, மிகைப்படுத்தி பேசக்கூடாது. ஃபர்ஸ்ட் 75னா 80ங்கிறது, 85 87ங்கிறது, 87.5 90ங்கிறது சொல்லக்கூடாது. உள்ளது என்னவோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனோபக்குவம் இருக்கணும். உண்மை கசப்பானது, அந்த கசப்புங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தப்பு செய்யறது பெரிய விஷயம் இல்லை, மாட்டிக்காம தப்பு செய்யறது தான். மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதை தைரியத்துடன் ஒத்துக்கிறது நல்லது. ஐயா குத்தத்தை ஒத்துக்கிறேங்க ஐயா அப்படிங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பிள்ளைகள்கிட்ட கோபதாபம் கூடாது. குழந்தைகள்லாம் கொஞ்சம் விஷமா இருக்கும், கிண்டல் இருக்கும், நக்கல் நையாண்டி இருக்கும். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வாழ வேண்டிய தருணம்ங்கிறது இருக்கும். எஸ்கேபிசம் இருக்கும். அதெல்லாம் பொறுத்து போக வேண்டிய நிலை கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அவங்கள்ட்ட சரிக்கு சமமா நிற்கக்கூடாது. அதே மாதிரி சில விஷயங்களை என்கரேஜ் பண்றதுக்கு கற்றுக்கணும். சில விஷயங்களை கமெண்ட்ஸ் பேசாம இருக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். நம்பிக்கை, நாணயம், கைராசி இதை காப்பாத்திக்கிட்டாலே போதும்னு நினைச்சா அது பெரிய அளவுக்கு நன்மை தரும். பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம் இது போன்ற விஷயங்களின் மீது அதிக ஈர்ப்பு. இந்த சோபால உட்காந்துட்டே சாப்பிட்றது, இந்த மெத்தையில உட்காந்துட்டே சாப்பிட்றது, இந்த கண்டடத்துல உட்காந்துட்டு சாப்பிட்றது, இந்த பழக்கத்தை தவிர்த்துக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்லது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டிய ஒரு நாள். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம் சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வாகன பிரயாணங்கள் சுகம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த ஜன்னல் சீட்லாம் உங்களுக்கு தான். இப்போ கொஞ்சம் ஆஃப் சீசனாக இருக்கே, டிராவல் பண்ணலாமா வேண்டாமா, இது போகலாமா வேண்டாமா, பிரயாணங்கள் சுகம் தர வேண்டிய அமைப்பு, சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நிறைய காரியங்கள் செய்யலாமா, தாராளமாக செய்யலாம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணங்கள், எதிரிக்கு சிம்ம சோப்பனமா விளங்க வேண்டிய தருணம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய் மொழி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய ஒரு நிலை மீனராசினியர்களுக்காக உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு நாள். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரன் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனே அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.